திருப்பாவை பாசுரம் 16.
நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே! கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே! மணிக்கதவம் தாழ்த்திறவாய், ஆயர் சிறுமியரோமுக்கு அறைபறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான்; தூயோமாய் வந்தோம் துயில் எழப் பாடுவான்; வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மானி நேய நிலைக்கதவம் நீக்கேலோர் எம்பாவாய்.
அழகா ஒரு வாயில் தோரணம். இங்க எப்படி வாயில் தோரணம் காட்டுறது அப்படின்னு தெரியல, எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு வாயில் தோரணம் காட்டியிருக்கிறோம். நந்தகோபர் வீட்டு வாசல்ல எப்படி நின்றுப்பாங்க, அதை ஒரு சின்ன கற்பனையா பண்ணி பார்த்தோம். பெண்களா நிக்கணும். அப்போ நம்ம கிட்ட இருக்கிற பெண்கள் என்ன அப்படின்னா, அது பாவை விளக்குலதான் அத்தனை பெண்கள் இருக்காங்க. நிறைய பாவை விளக்கு அழகா சைஸ் மாதிரியா அடுக்கி இருக்கிறோம். அதுக்கு பின்னாடி ஆண்டாள் நாயகியா நிக்கிறா. ரொம்ப குட்டி பாவைக்கெல்லாம் விளக்கேத்தனா அவ்வளோ நல்லா இருக்காது, அது அவங்களுக்கெல்லாம் பூவோட நிக்கிற மாதிரி, மத்த எல்லாரும் அழகா விளக்கேத்தி நிக்கிற மாதிரி இதுல காமிச்சிருக்கிறோம். ஒரு வழியா எல்லாம் தோழி எழுந்து எல்லாரும் ஒரு வாக்குவாதம் எல்லாம் நடந்து முடிஞ்சு நீராட போயிட்டு நேரா எங்க வர்றாங்க அப்படின்னா, நந்தகோபனுடைய வீட்டு வாசலுக்கு வர்றாங்களாம். வந்துட்டு அங்க இருக்கக்கூடிய வாயில் காவலன் இருப்பார் இல்லையா, அவரை பார்த்து கேக்குறாங்க, நந்தகோபன் எங்களுடைய தலைவன், அவனுடைய மகன் கருப்பா இருப்பான் இல்லையா, ஏன்னா அங்க பலராமர் கூட இருப்பாரு, கருப்பா இருக்கக்கூடிய கண்ணன் எங்களுக்கு சின்ன பறைன்னு சொல்லக்கூடிய வாத்திய கருவி, அது ஒரு சின்ன பறை தர்றேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறான், அதை வாங்கிட்டு போக தான் நாங்க வந்திருக்கிறோம் அப்படின்றத தெளிவா சொல்லி, அதுக்காக நாங்க வந்து காலையிலேயே எழுந்து குளிச்சு வந்திருக்கிறோம், அவனுடைய புகழை பாடி அவனை எழுப்புறதுக்காக நாங்க பாட போறோம், நீ கதவை மட்டும் திறந்து விடு, அதெல்லாம் செய்ய முடியாதுன்னு சொல்லிடாத அப்படின்னு அவ்வளவு தெளிவா ஆண்டாள் சொல்லிட்டு உள்ள போய் கண்ணனை எழுப்புறதுக்கு ஆயத்தமாகறாங்க. இதுதான் இந்த 16வது பாசுரம். இதுல ஒரு நாகரிகம் ஒண்ணு அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, ஒருத்தவங்க ஒரு விஷயம் சொல்ல வந்தா அத முழுசா கேட்கணும். இன்னொன்னு சொல்றவங்களும் அத முழுமையா சொல்லவும் செய்யணும். அவங்க சொல்ல முன்னாடி நாம இல்ல இல்ல அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிடக்கூடாதான். அப்படி ஒரு நல்ல ஒரு நாகரிகத்தை ஆண்டாள் இந்த இடத்துல நமக்கு சொல்லி கொடுக்குறா. ஒரு மேடை பேச்சுல நான் கேட்டிருக்கிறேன், ஒரு நாயகி எங்க இருந்தாலும் நாயகனுக்கு தனியா தெரிவாளாம். எவ்வளவு கூட்டத்துல ஒரு 1000 2000 பேர் இருந்தா கூட அவ தனியா தெரிவாளாம். அவ இருக்கிற இடம் மட்டும் தனியா தெரியுமா? அது மாதிரி நம்ம ஆண்டாள் மட்டும் தனியா அங்க இருக்கக்கூடிய பெண்கள்லயே தனியா பெருசா ரொம்ப அழகா நிக்கிறா கண்ணனை எழுப்புறதுக்காக. நாமளும் அவளோட சேர்ந்து கண்ணன் புகழ் பாடி கண்ணனை துயில் எழுப்பலாம். மீண்டும் நாளை காலை பாசுரம் 17ஓடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.